வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல். தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ள நிவாரணத்தோட சேர்த்து pongal parisu தொகுப்பும் விரைவில் தரப்போக இருப்பதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா மக்கள் ரொம்பவே சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறாங்கன்னு சொல்லலாம். இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய தமிழக அரசின் அனைத்து விதமான தகவலையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் pongal பண்டிகை விமர்சனமாக கொண்டாடப்படும். ஏழை மக்களுக்கு pongal பண்டிகை கொண்டாடும் விதமாக தமிழக அரசு சார்பாக pongal parisu தொகுப்பு மற்றும் ரொக்க பணமும் வழங்கப்படும். அதன்படி பார்த்தீங்கன்னா 2024ஆம் வருடம் pongal பண்டிகையை முன்னிட்டு பரிசு தொகுப்பு வழங்க ஆலோசனை நடைபெற்று வருவதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் பெய்த கனமழை காரணமாக ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து ஆய்வு செய்து வருகிறார் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். இதை தவிர பார்த்தீங்கன்னா மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணமும் 6000 வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில இடைக்கால நிவாரணமாக 2000 கோடி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். இப்படி வெள்ளம் நிவாரணம் மற்றும் pongal parisu தொகை என இரண்டுமே வழங்குவது குறித்து அரசு ஆலோசனை நடைபெற்று வருகிறது. அதே போல பாத்தீங்கன்னா பொங்கலுக்கு ரொக்க தொகை எவ்வளவு கொடுக்கலாம் அப்படிங்கிற தகவலையும் தமிழக அரசு ஆலோசனை செய்து வருகிறது. விரைவில் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வெளியாயிருக்கு. மழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பார்த்தீங்கன்னா 6000 ரூபாயும், அதே போல பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் makalir urimai thokai பணம் 1000 ரூபாயும், pongal பண்டிகையை முன்னிட்டு ரொக்க பணம் 1000 ரூபாயும் ஒரே நேரத்தில் வங்கி கணக்கில் செலுத்தலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை கூட்டத்தில் ஆலோசனை நடைபெற்று வருகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகிறது என்பதை. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.